முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக எடமலைப்பட்டி புதூர் சிவன் பிரதர்ஸ் சேப்லாப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் இரண்டாவது சுற்றுக்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது சுற்று ஐந்து ஐந்து டு ஐந்து தான். மேட்ச் மேட்ச் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும், கொஞ்சம் தயார் நிலையில் இருங்க.
நான் தாயனூர் சைடு யார் நம்ம லைன் நம்பர் பார்க்குறோம்? யாரையுமே காணோம்.
முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக எடமலைப்பட்டி புதூர் சிவன் பிரதர்ஸ் சேப்லாப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் சுற்றில் இறுதி ஆட்டமான எடமலைப்பட்டி புதூர் அதனை எதிர்த்து விளையாடும் சிவன் பிரதர்ஸ் சேப்லாப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேகரு சேகரு கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாடா.
பெரிய கருப்பூர் இரண்டு, தாயனூர் ஒன்று. ஃபேவர் ஆஃப் பெரிய கருப்பூர். இரண்டு அணியும் சமப்புள்ளிகள் இரண்டு இரண்டு.
Third raid.
தாயனூர் ஐந்து, பெரிய கருப்பூர் இரண்டு. Favour of தாயனூர்.
நண்பா நண்பா கையில வைங்க நண்பா.
பெரியகருப்பூர் மூன்று, தாயனூர் ஆறு. பெரியகருப்பூர் அஞ்சு, தாயனூர் ஆறு. பெரியகருப்பூர் ஐந்து, தாயனூர் ஆறு.
முதல் சுற்றில் இறுதி ஆட்டமான எடமலைப்பட்டி புதூர் சிவன் பிரதர் சேப்லாப்பட்டி ஆடுகளத்திற்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி முடிவடையும் தருவாயில் இருப்பதால் எடமலைப்பட்டி புதூர் சிவன் பிரதர் சேப்லாப்பட்டி மேடைக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே எல்லாம் கொஞ்சம் வெளியே உட்காருங்கண்ணே, பேரிகார்டுக்கு வெளியே.
அண்ணா, இந்த பின்னாடி உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேரிகேடு கொஞ்சம் வெளியே இருங்க.
பா, அந்த ரெண்டு சைடில் உட்காந்தவங்க கொஞ்சம் பேரிகார்டு வெளில போங்கப்பா.
ஃப்ரே கொண்டு போப்பா.
தண்ணி கொடுங்கப்பா.
அன்பா, பேர்கள் எதுக்கு போட்டிருக்க? எல்லாம் வெளியில நின்று பார்க்கறது தான் போட்டிருக்கு. உள்ள உட்காந்துனா எந்திரிங்க. அன்பா, உங்க ஊர்ல வச்சா அப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா? எந்திரிங்கயா, கொஞ்சம் பின்னாடி இருந்து பாருங்கய்யா. உங்க ஊர்ல வைக்கிற மாதிரி நினைச்சுக்கங்கய்யா.
இடம் இல்லை நண்பா, பிளேயர் உட்கார வைக்கிறதுக்கே இடம் இல்லை.
உங்க ஊர்ல வச்சா எப்படி நடத்துவீங்களோ அது மாதிரி பாருங்க. உங்களுக்கே தெரியும் வச்சா எவ்வளவு கஷ்டம்னு. கொஞ்சம் வெளியில இருந்து பாருங்க. உங்களுக்காண்டி தான் பேர்கள்லாம் நின்றுட்டு போடுற மாதிரி சௌரியமா போட்டிருக்கு. இப்ப அந்த சைடில் உட்காந்து உள்ள உட்காந்துருக்கா கொஞ்சம் வெளியில போங்கப்பா. நோ, கொஞ்சம் வெளியில போனேன், வெளியில நின்று பாருங்க. ஏன்னா அடுத்த போட்டி தான் கொஞ்சம் விறுவிறுப்பா நடக்கும்.
பெரிய
கொஞ்சம் தயவு செய்து வெளியில உட்காந்து பாருங்க. எல்லாம் நீங்க பாக்குறக்காண்டி தான் போட்டியை நடத்த உங்களை செலவு பண்ணி கொஞ்சம் தயவு செய்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
கமிட்டிக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி.
இரணிலும் சமப்புள்ளிகள் ஏழு ஏழு.
யாரா இருந்தாலும் வெளியே தான்.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் ஏழு ஏழு.
இரணிலும் சமப்புள்ளிகள் ஏழு ஏழு. பெரிய கருப்பூர் ஒன்பது, தாயனூர் ஏழு. ஃபேவர் ஆஃப் பெரிய கருப்பூர்.
பெரியகருப்பூர் ஒன்பது, தாயனூர் ஏழு. பெரியகருப்பூர் ஒன்பது, தாயனூர் எட்டு.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். முதல் சுற்று இறுதி ஆட்டம் எடமலைப்பட்டி புதூர் சேப்லாப்பட்டி. கொஞ்சம் வாப்பா, மேட்ச் முடிஞ்சிருச்சு. Third raid. Super raid, five point.
நண்பா என்னன்னு பாருங்க.
தாயனூர் பதிமூன்று, பெரியகருப்பூர் ஒன்பது. Favour of Thayanur.
தண்ணி கொடுங்க நண்பா. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
வாழ்வாசாவா இரண்டு நிமிடம்.
பெரியகருப்பூர் பதினொன்னு, தாயனூர் பதிமூணு. பெரியகருப்பூர் பதினொன்னு, தாயனூர் பதிமூணு.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
பெரிய கருப்பூர் பதினொன்னு, தாயனூர் பதிமூன்று. பெரிய கருப்பூர் பன்னெண்டு, தாயனூர் பதிமூணு.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
Last one minute.
Point சொல்றேன்.
பெரிய கருப்பூர் பன்னெண்டு, தாயனூர் பதிமூணு.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் தாயனூர். Third raid, third raid, two or die, வாழ்வா சாவா.
தாயனூர் பதினாலு, பெரிய கருப்பூர் பதிமூன்று.